வாடா என் மச்சி வாழைக்கா பஜ்ஜி, உன் உடம்ப பிச்சி போட்டுடுவன் பஜ்ஜி. வாடா என் மச்சி வாழைக்கா பஜ்ஜி, உன் உடம்ப பிச்சி போட்டுடுவன் பஜ்ஜி. என் தலைவா எங்கடா ஓடுற? உன் ஆளுங்கெல்லாம் காலி, நீ ஒருத்தந்தான் மீதி. உன்னை விட்டுருவாங்கிற?
அண்ணே அண்ணே, உங்க கை இந்த பன்னி பசங்க மேல படக்கூடாது. இவங்களை நாங்க கவனிச்சுக்கிறோம்.
டேய் ஜால்ரா, நீங்க கால்ரா மாதிரி உன்னை விட்டு வைக்கிறதே பாவம். ஓட பாக்குற உடனே உருவிடுவான் படுவான். ஏல, உன் கையால உன் தலைவனை பொலேறு ஒரு அறை கொடு.
தலைவனை தொண்டனை அடிக்க போறாங்க.
அட இவனை விடுங்க.